ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்துட்டு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷன் தான். நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு வந்துட்டு தெரியாமல் இருக்கலாம். ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை வந்துட்டு நான் ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக இந்த ஒரு பொருள் வந்துட்டு நீங்கள் பூஜா ரூம்னு கிடையாது, நீங்கள் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, கடை வச்சுருக்கீங்க, ஏதாவது தொழில் செய்கிறீங்க, கண்டிப்பாக எல்லா இடத்துலையுமே வந்துட்டு இந்த பொருளை வந்து நம்ம வச்சுக்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா வெட்டி வேர். இது வந்து நீங்கள் பூஜா ரூம்லேயா இருந்தாலும் சரி, இல்லை நம்ம இப்போ ஒரு மெயின் ஏரியான்னு ஒன்று இருக்குது, இப்போ ஹாலில் எல்லோரும் உட்காந்து பேசுவோம், அந்த மாதிரி நம்ம நிறைய பேர் வந்துட்டு இருக்கக்கூடிய இடத்துலையும் சரி, நம்ம இந்த ஒரு பொருள் வெட்டி வேர் வந்து வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு நமக்குள்ளே நிறைய சேஞ்சஸ் வந்துட்டு நம்ம ஃபீல் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஒரு மெயினான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் உள்ள நெகட்டிவ் எனர்ஜி எல்லாத்தையுமே இது வந்துட்டு ஈர்க்கக்கூடிய தன்மையை வந்துட்டு வெட்டி வேர் கொண்டு நமக்கு வந்துட்டு பாசிட்டிவிட்டி, அதாவது பாசிட்டிவ் எனர்ஜி வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சும்மாவே ஏதோ ஒரு பவுலில் இந்த ஸ்டீல் பாத்திரம் மட்டும் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. மற்றபடி நீங்கள் எதில் வேணாலும் ஓப்பனாக நீங்கள் வந்து அதை கொஞ்சமாக வெட்டி வேர் எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா அதோட ஸ்மெல், அந்த ஸ்மெல்லே வந்துட்டு என்ன பண்ணுன்னா எல்லா நெகட்டிவ் எனர்ஜி வந்துட்டு ஈ ஈர்த்துக்கும். இதை வந்துட்டு நீங்கள் மந்த்து கணக்கெலாம் வந்து வச்சுருக்கக்கூடாது. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு டூ வீக்ஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். டூ வீக்ஸ்க்கு மேலே அதை வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அதை த்ரோ பண்ணிடணும். த்ரோ பண்ணிடணும்னா எங்கே த்ரோ பண்ணணும்னா கால்படாத இடத்துல தான் வந்துட்டு ஏதாவது ஓடுற தண்ணியில், அப்படி இல்லைனா வந்துட்டு இந்த சாம்பிராணி தூபம்லாம் வந்து போடுவோம் இல்லையா, அந்த அப்பைக்கு வந்துட்டு இந்த வெட்டி வேரை போட்டு எரிச்சிடலாம். அந்த மாதிரி தான் பண்ணணும். தூக்கி குப்பை தொட்டி அந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு போடக்கூடாது. அது மட்டும் இல்லை, இப்போ வந்துட்டு எனர்ஜி, அதாவது நெகட்டிவ் எனர்ஜி, பாசிட்டிவ் எனர்ஜி, இது மட்டும்தான் வந்து வெட்டி வேர் வந்து பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா சுத்தமாக கிடையாது. நமக்கு மெயினான ஒரு விஷயமே வந்துட்டு கண் திருஷ்டி தான். கண் திருஷ்டியை வந்துட்டு இது நீக்கும். எந்த வீடாக இருந்தாலும் சரி, நம்ம ஆஃபீஸு, நம்மளோட கடை, எந்த பிளேஸாக இருந்தாலும் நம்ம இருக்கக்கூடிய இடத்துல வந்துட்டு இதை வச்சுருந்தோன்னா அங்கே உள்ள கண் திருஷ்டியை வந்துட்டு இது எடுக்கும். அதுக்கப்புறம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மெயினான ஒரு விஷயம், நமக்கு எல்லாருக்குமே ரொம்ப தேவையே வந்துட்டு பணம் தான். ஸோ இது வந்து என்ன பண்ணுன்னா ரொம்ப கொட்டி கொட்டி கொடுக்குமா அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம எந்த அளவுக்கு வந்துட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணுறோமோ அதுக்குண்டான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். சும்மா உட்காந்துக்கிட்டு இதை இந்த வெட்டி வேர் மட்டும் வச்சுட்டு எனக்கு பணம் கிடைக்குமா பணம் கிடைக்குமான்லாம் கிடைக்காது. நம்மளோட ஹார்ட் ஒர்க்கும் இருக்கணும். அப்போனா தான் வந்துட்டு அதில் வந்துட்டு நமக்கு ப்ராஃபிட் வந்து கிடைக்கும், அப்படி தானே? ஸோ அப்போ வந்து என்ன பண்ணலான்னா, நமக்கு ஜீரோ பேலன்ஸ் வந்து வராது. ஸோ ஏதாவது ஒரு அமௌண்ட் நம்மளோட பாக்கெட்டோ நம்மளோட பர்ஸோ வந்துட்டு கொஞ்சம் ஃபில் பண்ணி கொடுக்கும். அந்த அளவுக்கு வந்துட்டு நமக்கு இந்த வெட்டி வேர் வந்துட்டு ஹெல்ப் பண்ணும். சும்மா இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது வந்து வச்சுக்கிட்டு பணம் வரவு கொடுக்குமான்னா எனக்கு தெரியாது. பட் நம்ம ஏதாவது ஒரு நம்ம ஏதாவது ஒரு விஷயம் வந்து நம்ம செய்கிறோம், அதுக்குண்டான பலன் நமக்கு கண்டிப்பாக வந்துட்டு கிடைக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னா, இது வந்துட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் வந்துட்டு நம்ம இப்போ வீட்டுக்கெல்லாம் வந்துட்டு வெட்டிவேர் மாலை போடுறாங்க, அதுக்கப்புறம் படத்துக்கு வந்து போடுறாங்க. இது எல்லாமே வந்துட்டு எதுக்காகனா நமக்குள்ள பாசிட்டிவிட்டி, பாசிட்டிவ் எனர்ஜி வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணி நமக்கு கண்டிப்பாக வந்துட்டு கொடுக்கும். ஓகேங்களா? ஒரு பரிகாரம் வந்து நான் செஞ்சு காமிச்சிருக்கிறேன். இது வந்து என்ன எப்படி வந்து பண்ணலான்னா கண்டிப்பாக வந்துட்டு ஃப்ரைடேயில் வந்துட்டு பண்ணக்கூடிய ஒரு விஷயம். மகாலட்சுமிக்கு உண்டான நாள் என்னன்னு என்னைக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே தான். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம கண்டினியூவாக இப்போ நான்லாம் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறேன்னா உப்பு தீபம் வந்து போடுவேன். வெட்டிவேர் வந்துட்டு மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி வந்துட்டு நான் எப்போதுமே வந்து வச்சுருப்பேன். வெட்டிவேர், பச்சை கற்பூரம், இந்த மாதிரி ஒரு சில மங்களகரமான பொருள்லாம் நான் என்ன பண்ணியிருப்பேன்னா மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி வந்து வச்சுருப்பேன். அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு பரிகாரம் மாதிரி, அதாவது ஒரு கண்ணாடி பவுலோ இல்லை கண்ணாடி கிளாஸோ ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மட்டும் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு பிளாஸ்டிக்கும் வந்து தவிர்த்துருங்க. மற்றபடி இந்த மாதிரி வந்துட்டு பாத்திரத்தில் வந்து என்ன பண்ணலான்னா பன்னீர், அப்படி இல்லைன்னா நார்மல் வாட்டர், சுத்தமான வாட்டர், இதை வந்துட்டு என்ன பண்ணுறோன்னா நம்ம எடுத்துருக்கிற பவுலில் வந்துட்டு நீங்கள் ஃபில் பண்ணிக்கணும். ஃபில் பண்ணிக்கிட்டு ஒரு லெமன் ஃபுல்லாக ஒரு லெமனு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்துட்டு வெட்டிவேர், இது வந்து எல்லாத்தையும் என்ன பண்ணுறோன்னா இந்த ரெண்டு பொருளையும் அந்த தண்ணியில் வச்சுட்டு அந்த இது வந்துட்டு பூஜா ரூமுன்னு கிடையாது, நம்ம அதே நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான். நம்ம மெயினாக வந்துட்டு இப்போ நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லோரும் சேர்ந்து ஒன்றா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி இடத்துல வந்துட்டு நீங்கள் இதை வந்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இதை வந்து எப்படி மெயின்டைன் பண்ணுறதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி இந்த தண்ணியை வந்துட்டு த்ரீ டேஸ் ஒன்ஸ் இல்லைன்னா வீக்லி ஒன்ஸ் நீங்கள் வந்துட்டு சேஞ்ச் பண்ணணும். அதே மாதிரி வந்துட்டு லெமன் வந்துட்டு கலர் மாறிச்சு இல்லை அழுகிற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா வந்துட்டு லெமனை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். த்ரீ டேஸ் ஒன்ஸ் இல்லைனா வீக்லி ஒன்ஸ் இந்த லெமன் வந்துட்டு நல்லா பழமாக தான் வந்துட்டு யூஸ் பண்ணணும், காய் வந்துட்டு யூஸ் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? இல்லை நம்ம வந்துட்டு ஒரு சில இல்லை என்னால் மெயின்டைன் பண்ண முடியாது அப்படின்றவங்க வந்து என்ன பண்ணுறீங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் ஃப்ரைடேயில் இந்த பரிகாரத்தை வந்து பண்ணிவிட்டு இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வீ அதாவது கால் படாத இடத்துல த்ரோ பண்ணிவிடுங்க. அதாவது எதைன்னு பார்த்தீங்கன்னா லெமனையும் வெட்டி வேரையும், இல்லைன்னா வந்து ஓடுற தண்ணியில் வந்து விட்டுருங்க. இந்த தண்ணி வந்து யூஸ் பண்ணுறோம் இல்லையா, தண்ணி அப்படி இல்லைன்னா வந்துட்டு பன்னீர், இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா த்ரோ பண்ணக்கூடாது. வீடு வந்துட்டு மாப் பண்ணுறோம்ல, அப்போ வந்து என்ன பண்ணலான்னா இந்த தண்ணி வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்துட்டு வீடு மாப் பண்ணாத டயத்தில் வந்துட்டு நீங்கள் வீடு எல்லா மூலையிலையும் வந்துட்டு நம்ம பன்னீரெல்லாம் தெளிப்போம்ல, அந்த மாதிரி இந்த தண்ணியை வந்துட்டு தெளிச்சிக்கலாம். ஓகேங்களா? இது வந்துட்டு என்ன பண்ணுன்னா நம்ம வீட்டோட நெகட்டிவ் எனர்ஜியை வந்துட்டு எடுத்துரும் இந்த தண்ணி. ஸோ இதுதான் வந்துட்டு நம்ம இந்த மாதிரியெல்லாம் இந்த பரிகாரம் வந்து பண்ணணும் அப்படின்னா இதுதான் வந்துட்டு மெயினாக நமக்கு என்ன பண்ணுன்னா பண வரவை வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். பொதுவாக வெட்டிவேர் வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெய்வத்தையும் வந்துட்டு வசியப்படுத்தும், பணத்தையும் வந்துட்டு வசியப்படுத்தும். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யுங்க. செய்யும்போது நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள்லேருந்து நமக்கு ப்ராஃபிட் கண்டிப்பாக வந்துட்டு கிடைக்கும். மோ அதுக்கப்புறம் வெட்டிவேர் வந்துட்டு பூஜா ரூமுக்கு மட்டும் யூஸ் பண்ணுவாங்களான்னு கேட்டால் கிடையாது. இது மெடிசன் யூஸ் தான். நம்ம அதை வந்து சாப்பிட்றதுக்கும் வந்துட்டு யூஸ் பண்ணலாம். வெயில் காலத்துலலாம் வந்துட்டு வெட்டிவேரை வந்து ஒரு துணியில் சுற்றிட்டு பானையில் வந்து போட்டு வச்சுருவாங்க. இது என்ன பண்ணுன்னா தண்ணியை வந்துட்டு அந்த அழுக்கெல்லாம் எடுத்துகிட்டு சுத்தம் பண்ணி கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நம்மள சேனலுக்கு வந்துட்டு இது வரைக்கும் subscribe பண்ணவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் வந்துட்டு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ வீடியோ வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, இந்த இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்துட்டு உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம், இன்னும் ஏதாவது நான் மிஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ thank you எல்லாருக்கும் வந்துட்டு ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வந்து நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. Thank you.